الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض، لا إله إلا هو يحيي ويميت، فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. الأعراف. وقال رسول الله صلى الله عليه وسلم: كان النبي صلى الله عليه وسلم بعث إلى قومه خاصة وبعث إلى الناس عامة. وقال عليه الصلاة والسلام: والذي نفسي بيده لا يسمع بي أحد من هذه الأمة يهودي ولا نصراني ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به إلا كان من أهل النار، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இஸ்லாத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. வாரத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் ஜும்மாவுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அதே போல வருடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் ரபீஉல் அவ்வல் என்ற இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்கிறது. காரணம், இந்த மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு தந்தான்.
அதிலும் குறிப்பாக ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வை பிறக்கச் செய்தான். திங்கட்கிழமையில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அதே திங்கட்கிழமைதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிக்கு இந்த நுபுவத் என்னும் நபித்துவ பட்டத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு தடவை ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், மாதத்தில் வாரத்தில் எத்தனையோ நாட்கள் இருக்க நீங்கள் திங்கட்கிழமையை எடுத்து ஏன் நோன்பு நோக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது பெருமானாரும் இதே காரணத்தை சொல்லி முன்னிடுகிறார்கள். உலித்து ஃபீ ஹாதல் யௌம், இந்த நாளில் தான் நான் பிறந்தேன். அப்ப மாதத்தில் எப்படி ரபியுல் அவ்வலுக்கு சிறப்புகள் இருக்கிறதோ அதே போன்றுதான் நாட்களில் திங்கட்கிழமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். நபிமார்கள் அனுப்பப்பட்டதினுடைய நோக்கம் என்ன? மற்றவர்களைப் போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மனிதர் அல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பெருமானாரை பற்றி சொல்லி காட்டுவான். குல் பிஃபضலில்லாஹி வ பிரஹ்மதி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லுங்கள். ஃபபிதாலிக், இதை கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இப்ப உலகத்திலேயே மனித சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த அருள்கொடை என்று இருக்குமேயானால் அல்லாஹ் ரசூலுல்லாஹை நமக்கு தந்ததுதான் மிகச்சிறந்த அருள்கொடை. காரணம், பெருமானார் மட்டும் இல்லை என்றால் நரகத்தின் விளிம்பின் மீது இருந்திருப்போம். பெருமானார் மட்டும் இல்லை என்றால் உலகம் ஒருவரை ஒருவர் அடித்து சாப்பிட்டிருக்கும். பெருமானார் மட்டும் இல்லை என்றால் உலகத்தில் சொந்த பந்தங்களை மதிப்பதற்குரிய ஆட்கள் இருக்காது. ரசூலுல்லாஹ் மட்டும் இல்லை என்றால் பெண்களை ஒரு காமத்தை பூர்த்தி செய்யக்கூடிய கருவியாக இந்த உலகம் பார்த்திருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு அல்லாஹ் அனுப்பியதினுடைய மிக முக்கியமான நோக்கம் இதுதான், மனிதனை மனிதனாக வாழச் செய்வது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு, அவர்கள் பிறக்கக்கூடிய நேரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அற்புதங்களை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் சில அற்புதங்களை கொடுத்தார். அன்னை ஆமினா, தந்தை அப்துல்லா, இரண்டு நபர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாக பிறக்கிறார்கள். அந்த நேரத்தில் உயர்ந்த குல கோத்திரத்தை சார்ந்தவர்கள், குறைஷி குலம். அல்லாஹ் உயர்ந்த குலத்தை அல்லாஹ் இந்த இரண்டு நபர்களுக்கு மத்தியில் தேர்வு செய்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுதே தந்தை இல்லாத ஒரு அனாதையாக இந்த உலகத்திற்கு பிறக்கிறார்கள். அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிபினுடைய கட்டுப்பாட்டில் வைக்கிறார்கள். அபூ தாலிப் தன்னுடைய சகோதரர் அப்துல்லாஹினுடைய இறப்பை தாங்க முடியாத மக்காவில் அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறது பின்னால் இருந்து, யா அபுல் ஹாரிஸ் உலிதலக மௌலூதுன் அஜீப். அபுல் ஹாரிஸே, உங்களுக்கு ஒரு அழகான ஒரு குழந்தை உங்களுடைய வீட்டில் பிறந்திருக்கிறது. இதை கேட்ட அபூ தாலிப் ஆச்சரியப்பட்டு போனார். அல் ஹாதா பஷருன் சபி. இந்த பெண்ணுடைய சத்தத்தை கேட்ட அபூ தாலிப் சொல்லுகிறார், ஆச்சரியமான குழந்தையா? அப்ப குழந்தைக்கு கைகால் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறது கேட்கிறார். அந்த வந்த குழந்தை ஒரு பெண் சொல்லுகிறாள், இந்த குழந்தை ஒரு ஆச்சரியமான அற்புதமான ஒரு பிறவியாக இருக்கிறது. பல் ஹுவ சகத்துன் சாஜிதா. இந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கிறது தெரியுமா? அது தாயின் வயிற்றிலே ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது வானத்தை நோக்கி பிறக்கும், அழுத வண்ணமாக பிறக்கும். ஆனால் இந்த குழந்தை பூமியின் மீது சஜிதா செய்த நிலையிலேயே தன்னுடைய கரத்தை கலிமாவின் விரலை உயர்த்திய வண்ணம் அஹத், உறக்கத்திற்குரியவன் ஒருவன் என்று சொன்ன வண்ணமாக இது பிறந்தது. வலாக்கின் சகத் சாஜிதா. இதை கேட்ட அபூ தாலிப் ஆச்சரியப்பட்டு போனார். எல்லா குழந்தைகளும் அழுது கொண்டு இருக்கும், ஆனால் முஹம்மது என்ற இந்த பாலகர் சிரித்த வண்ணமாக பிறந்து கொண்டிருக்கிறார். கேட்டவர் ஆச்சரியப்பட்டு போனார். அது மாத்திரமல்ல, கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்தில் ஈரானிலே ஒரு நெருப்பு குண்டம் சுமார் 200 வருடங்களாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பு ஒவ்வொரு நபராக முறை வைத்து அந்த நெருப்பை அணைக்காத வண்ணமாக பணியாட்களை நியமித்து அந்த நாட்டு அரசு நெருப்பை எரிய வைத்துக் கொண்டிருந்தார். அந்த நெருப்பை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள் சில கூட்டங்கள். அந்த நெருப்பு அணைந்து விடாது பணியாட்களை வைத்து தொடர்ந்து விறகுகளின் மூலமாக எரிந்து கொண்டிருந்த அந்த நெருப்பு எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்களோ அந்த ஈரானினுடைய நெருப்பு அணைந்து அணைந்து போகிறது. பாரசீகத்தில் இருந்த ஒரு கோட்டையில் இருந்த 12 இரும்பு கலசங்கள் தொங்கவிடப்பட்டுக் கொண்டிருந்தது. எப்பொழுது ரசூலுல்லாஹ் பிறக்கிறார்களோ அந்த 12 கலசங்களும் மேலிருந்து அப்படியே கீழே விழுகிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் அதிசயத்தை பற்றி பதிவு செய்கிறார். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுவார், யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும். இந்த முஹம்மதை அந்த யூதர்கள் எப்படி விளங்கி வைத்திருப்பார்கள் தெரியுமா? தன்னுடைய குழந்தையை போல அந்த அடையாளங்களை அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். அந்த அளவிற்கு முஹம்மதை பற்றி அவர்களுக்கு தெரியும். அந்த குறைஷி குலத்தில் தான் அல்லாஹ் ரசூலை ஏற்படுத்துவான் என்று அவர்களுக்கு தெரியும். இருக்கவே அவர்கள் உண்மையை மறுப்பார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறார், தௌராத்துடைய வேதத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வானலாகி வேதத்தில் அல்லாஹ் இந்த விஷயத்தையும் சொல்லிவிட்டார். முஹம்மது என்று ஒருவர் வரவிருக்கிறார். தன்னுடைய எல்லா நபிமார்களும் இந்த கூட்டத்திற்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், முஹம்மது என்ற அஹ்மது என்ற ஒருவர் கடைசி கொள்ள நபியாக தேர்வு செய்யப்பட்டிருப்பார், அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா நபிமார்களும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அறிந்து வைத்திருப்பார்கள். யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அப்னாஅஹும். அப்ப ஏன் ஏற்கல? அப்படி தெரிந்திருந்தும் கூட ஏன் அவர்கள் மறுக்கிறார்கள்? காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுடைய வம்சவழியை, பனி இஸ்ரவேலர்களுடைய வம்சவழியை விட்டுவிட்டு இறுதி நபியை முஹம்மதிடத்திலிருந்து குறைஷியத்தில குலத்திலிருந்து தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்ற ஒரே ஒரு கோபத்தின் வெளிப்பாடு அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுக்க ஆரம்பித்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஸ்ரிப் என்ற தேசத்திலே பிறந்தார்கள். அந்த நேரத்தில் மக்காவிற்கு யஸ்ரிப் என்ற பெயர் உண்டு. அந்த யஸ்ரிப் என்பதை அல்லாஹ் தௌராத்துடைய வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த யஸ்ரிபுடைய தேசத்தில் பிறக்கக்கூடிய நேரத்தில அங்கிருக்கக்கூடிய ஒரு பாதிரியார், வேதத்தை நன்றாக கற்றறிந்த ஒரு பாதிரியார் ஓடோடி வருகிறார். அடுத்த நாள் காலையில யஸ்ரிப் தேசத்து மக்களை கொண்டு கூவிக்கொண்டு அலைந்து வருகிறார். ஒரு தெருவின் வீதியில் வந்து கேட்கிறார், நேற்று இரவு ஏதேனும் ஒரு குழந்தை பிறந்ததா?
கேட்கும் பொழுது குறைஷி குலத்திலிருந்து ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது என்று அவருக்கு பதில் சொல்லப்பட்டது. சொன்னவுடன் கேட்கிறார், யாருடைய வீட்டில் அது பிறந்திருக்கிறது? சொன்னார்கள், ஆமீனா, அப்துல்லாஹின் மகனாக ஒருவர் பிறந்திருக்கிறார். அப்துல்லாஹ் இப்பொழுது உயிரோடு இல்லை. சொல்லப்பட்டவுடன் வேகமாக அந்த வீட்டிற்கு போகிறார். அந்த வீட்டிற்கு போய் குழந்தையை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். குழந்தை அவருக்கு காட்டப்படுகிறது. குழந்தையின் முகத்தை அவர் பார்க்கிறார். பெருமா அந்த குழந்தையினுடைய முதுகை பார்க்கிறார். அதிலே முத்திரையிடப்பட்டிருக்கிறது. ஹாதா ஹாத்தமுன் நபி, இது இறுதி தூதர் என்ற முத்திரையை அவர் பார்த்துவிட்டு சொல்லுகிறார், இன்னல்லாஹ கத் கய்யர ஹாதல் உம்மா, எங்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் விட்டுவிட்டு அரபி குலத்திலிருந்து ஒரு தூதுவரை அல்லாஹ் எழுப்பி இருக்கிறார் என்று அவர் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். அங்கிருந்து செல்லும் பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்கிறார்கள், எப்படி நீங்கள் சரியாக யஸ்ரிப் தேசத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறதா என்று கேட்பதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், தௌராத்துடைய வேதத்தில் நான் படித்திருக்கிறேன். தௌராத்துடைய வேதத்தில் நான் நன்கு படித்து ஆராய்ச்சி செய்தவன். அந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இறுதி தூதர் பிறப்பதற்கு ஒரு நாள் இரவு முன்னால் வானத்திலிருந்து பூமியை நோக்கி எரி நட்சத்திரங்கள் வீசப்படும். பூமியை நோக்கி வரும் பொழுது அது அணைந்துவிடும். இதை நான் நேற்று இரவு நான் கண்டேன். பூமியை நோக்கி எரிக்கல்கள் வந்தது, அது அணைந்து விட்டது என்பதை நான் பார்த்தவுடன் நான் புரிந்து கொண்டேன். தௌராத்துடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அடையாளங்கள் முழுவதும் இன்றைக்கு வந்துவிட்டது. அப்ப முஹம்மது என்ற ஒருவர் வரப்போகிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எப்பொழுது வந்து கேட்டால், உண்மையில் அல்லாஹ் இந்த தூதுவரை அனுப்பி வைத்து விட்டான் என்று சொல்லி காட்டுகிறாரே. யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை எல்லா முன் வேதங்களிலேயும் அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டார். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரத்தில் மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய அழைப்பாளராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். லிதுக்ரிஜ النَّاسَ மின ظுலுமாத்தி இல நூர். அந்த நேரத்தில் மக்கள் அறியாமையில் இருந்தார்கள், அறியாமையில் இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னதாக சஹாபாக்கள் அந்த மக்களுடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், நரகத்தினுடைய விளிம்பின் மீது நீங்கள் இருந்தீர்கள். ஃபஅன்கதக்கும் மின்ஹா, அல்லாஹ் உங்களை சொர்க்கவாதிகளாக மாற்றினான் இந்த முஹம்மதை வைத்துத்தானே. நீங்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வீர்கள், குரோதம் பாராட்டிக் கொள்ளுவீர்கள். அல்லாஹ் முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு உங்களை சகோதரர்களாக மாற்றவில்லையா? தொடர்ந்து அல்லாஹ் சஹாபாக்களுடைய முந்தைய நிலைமையை பற்றி அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சஹாபாக்கள் எல்லாம் இருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் இருந்தார்களா? எந்த அளவுக்கு ஹதீஸ் கிதாபுகள்ல வருது, அவர்கள் எந்த அளவுக்கு சண்டை சச்சரவில் இருந்து கொள்வார்கள் தெரியுமா? நடக்காத ஒரு செயலை பேசிக்கொண்டே சண்டையில் இருப்பார்கள். இன்னும் நடந்திருக்காது. கற்பனை கதைகளை எல்லாம் எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு மத்தியில் பல கோத்திரங்களாக குலம் குலமாக அடித்துக் கொள்ளக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். இஸ்லாம் வருவதற்கு முன்னதாக இரண்டு நபர்கள் பேசிக் கொள்வார்கள். இதோ பாருங்க மலை, இந்த மலைக்கு கீழே நான் வீடு கட்டுவேன் ஒரு சஹாபி சொல்லுவார், ஒருவர் சொல்லுவார். இன்னொருவர் சொல்லுவார், நான் மலைக்கு மேல வீடு கட்டுவேன். மேல வீடு கட்டவர் சொல்லுவாரா, நான் யூஸ் பண்ணா தண்ணி பயன்படுத்தக்கூடிய தண்ணி உன் வீட்டுக்கு தான் வரும். அவர் சொல்லுவாரா, அப்படியெல்லாம் நான் விட மாட்டேன். இப்படியாக இரண்டு நபர்களுக்கு மத்தியில் சண்டை ஏற்படும். இன்னும் வீடு அமைந்திருக்காது. கற்பனை கதைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டு தங்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவில் ஈடுபட்டிருந்த அந்த மடமை காலத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகிலத்திற்குரிய அருட்கொடையாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு தந்தார். எந்த அளவுக்கு கொடூரமான சிந்தனையுடையவர்கள் தெரியுமா? ஒரு கர்ப்பிணி பெண் போய் கொண்டிருக்குமா, இந்த கர்ப்பிணி பெண்ணை பார்த்து பேசுவார்கள். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய சிசு, ஒருவர் சொல்லுவார் ஆண் குழந்தை, இன்னொருவர் சொல்லுவார் இல்லை அது பெண் குழந்தை. இரண்டு நபர்களுக்கு மத்தியில் வாக்குவாதம் ஏற்படும். ஒருவர் சொல்லுவாரா, நமக்குள்ளே எதுக்கு சண்டை, நேரா அங்க போய் கிழிச்சே பார்த்துடலாம்னு சொல்லி நேராக அந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வயிற்றை கிழித்து மனித மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் தான் பெருமானாரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். பெண்கள் எல்லாம் உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்து விட்டால் எப்படி இந்தியாவில் உடன்கட்டை ஏற வேண்டும், அவர்களுக்கு இனிமேல் வாழ்க்கை கிடையாது, கணவனோடு சேர்ந்து நெருப்பில் எரித்து அவர்களை சாம்பலாக்க வேண்டும் என்று நம்முடைய நாட்டிலும் கூட பழக்கங்கள் இருந்ததோ, அதே போன்றுதான் அரபு தேசத்திலே ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்து விட்டால் அவளை அப்படியே தூக்கிட்டு போய் நேராக ஒரு வனாந்தர காட்டிலே விட்டு விட்டு வந்து விடுவார்கள். சாப்பாடு கிடையாது, தண்ணீர் கிடையாது. அதே நேரத்திலேயே அப்படியே உணவு கொண்டு வந்த உணவுகள் காலியாகிவிட்டால் அப்படியே உயிரை விட்டுவிட வேண்டியதுதான்.
இந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்களோ, மிருகங்களை மனிதர்களாக மாற்றினார்கள். மிருகங்களை மனிதர்களாக மாற்றினார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானாரினுடைய கடைசி வார்த்தையும் கூட இப்படி இருந்தது, இத்தகில்லாஹ ஃபீ நிசாயிக்கும், உங்களுடைய பெண்களின் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எந்தெந்த வீடுகளில் பெண்கள் சிசுவாக கொலை செய்யப்படுகிறதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலை கொடுத்து வாங்க ஆரம்பித்தார்கள். பெண் குழந்தைகளை எங்களிடத்தில் கொடுங்கள். பெண்களுக்குரிய உரிமையை மீட்டுக் கொடுத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா தரப்பட்ட மக்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்து வந்தார்களா? எல்லா தரப்பட்ட மக்களையும், குழந்தை உட்பட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார். பெருமானாருடைய நோக்கத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் குறிப்பிட்டு காட்டுகிறார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். பெருமானாரே, உங்களை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பரக்கத்தாக, ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பி இருக்கிறார். வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்ப், உங்களுக்கு அல்லாஹ் மிருதுவான உள்ளத்தை தந்திருக்கிறான். லன்ஃபத்து, நீங்கள் மட்டும் அவர்களோடு கொஞ்சம் கடினமாக நடந்திருந்தால் உங்களை விட்டும் அவர்கள் ஓடி இருப்பார்கள். லன்ஃபத்து மின் ஹவுலிக். அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபாக்களையும் உருவாக்கினார்களாம். பெருமானாருடைய வருகையினால் தான் முழு உலகமும் கல்வி அறிவு பெற்றது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார். வரலாற்று ஆசிரியர்கள் இன்றைக்கு பதிவு செய்கிறார். கிரேக்கர்கள் தான் சுமார் 13ஆம் நூற்றாண்டில் தான் உலகத்திற்கு எண்களை அறிமுகம் செய்தது என்பதாக இன்று வரைக்கும் கிரேக்கர்களுக்காக வேண்டி ஒரு சர்டிபிகேட்டாக கொடுத்திருக்கிறார். ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க, 13ஆம் நூற்றாண்டில் எண்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில், அதாவது 8ஆம் நூற்றாண்டிலேயே எண்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார். காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையின் போது எண்ணிக்கை என்பது இருந்ததில்லை. இன்று வரைக்கும் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும், அரபி நம்ம எழுதக்கூடிய எண்கள் முதற்கொண்டு அரபி லெட்டர் மூலத்திலிருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப இஸ்லாமிய சமுதாயம் முழு உலகத்திற்கும் பெருமானாரை வைத்து நிறைய கண்டுபிடிப்புகளையும் நிறைய கல்விகளையும் கொடுத்திருக்கிறது கிதாபுகள்ல எழுதுறாங்க.
அதிலும் குறிப்பாக எப்படி முஸ்லிம்கள் இஸ்லாம் பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று எழுதும் பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவர்களுக்கு சொத்தில் நான்கில் ஒரு பகுதியை நீங்கள் பங்கிட்டுக் கொடுங்க. இன்னொரு அது குழந்தை, அந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தை இருந்தால் சொத்தில் இரண்டில் ஒரு பகுதியை பங்கிட்டுக் கொடுக்க வேண்டும். பெருமானாருடைய கட்டளை. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக இதை சொல்லி காட்டுவார்களாம். அல்லிமு இல்மல் வராசா, உங்களுடைய குழந்தைகளுக்கு வராச சொத்து பாக பிரிவுடைய கல்வியை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொத்தை பங்கிடக்கூடிய மூன்றில் ஒரு பகுதியாக, நான்கில் ஒரு பகுதியாக, இரண்டில் ஒரு பகுதியாக என்பதை சமுதாயத்திற்கு எடுத்து கொடுக்கும் பொழுது இஸ்லாமிய சமுதாயம் இப்பொழுது எண்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தூண்டுதல் இங்கிருந்து உருவாகிறது. அதற்கு முன்னால் வரைக்கும் உலகம் எண்களை கண்டுபிடிக்கவில்லை. அப்ப ஒரு பொருளை மூன்றில் ஒரு பகுதியாக பிரிக்க வேண்டும் என்றால் மூன்று என்ற எண் இருந்தால் தான் பிரிக்க முடியும். அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முழு உலகத்திற்கும் கிரேக்கர்கள் மூலமாக, அந்த அரபு தேசத்தின் மூலத்திலிருந்து கிரேக்கர்கள் கற்றுக்கொண்டார்கள். கிரேக்கர்கள் முழு உலகத்திற்கும் அறிமுகம் செய்யானார். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்கு? கிரேக்கர்கள் மூலமாகத்தான் எண்கள் நமக்கு வந்தது என்பதாக இன்றைக்கு கிதாபுகளை பதிவு செய்கிறாங்க. அப்படி அல்ல, முழு சமுதாயத்திற்கும் முழு உலகத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இப்படித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், அந்த மக்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், நான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரஹ்மத், ஒரு தூதுவர். எங்களுக்கு என்னை நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுக்கு அல்லாஹ் நிரந்தரமான சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். ஹரீசுன் அலைக்கும், இந்த தூதர் பொதுமக்களின் மீது அவர்கள் பேராசை கொண்டவராக இருப்பார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அப்ப தன்னுடைய உம்மத்தின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயல்பாகவே பேராசை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார். எல்லா நபர்களும் தன்னுடைய உம்மத்தில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டுக் கொண்டே இருப்பார்களா. ஒரு சமயம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காக வேண்டி துஆ செய்யுங்க. கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கரங்களை உயர்த்தி துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம ஃபிர் லி ஆயிஷத்த யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஆயிஷாவினுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக என்று கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹுக்கு சந்தோஷம் தாங்கல.
சொல்றாங்க, என் சந்தோஷத்தின் மிகுதியால் நான் என்னுடைய தலை என்னுடைய தொடையில பட்ட அளவுக்கு நான் சிரித்தேன் சந்தோஷத்துல. இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ஆயிஷா, இந்த ஒரு துஆவிற்காக வேண்டி நீ இவ்வளவு சந்தோஷப்படுகிறாயா? நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் எனது சமுதாயத்திற்காக வேண்டி நான் துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னுடைய சமுதாயம் ஒவ்வொரு நபரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் துஆ செய்து கொண்டிருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு துஆவை அல்லாஹ் தந்திருப்பான். அந்த துஆவை கொண்டு அவர் கேட்டுவிட்டால் அல்லாஹ் அதை தராமல் இருக்க மாட்டார். ஒவ்வொரு நபிமாருக்கும் அல்லாஹ் இந்த கிஃப்டை தருவது வழமை. ஒவ்வொரு நபிமாரும் இந்த துஆவை சில இடங்களில் பயன்படுத்தி விட்டார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரு இடத்துல பயன்படுத்திட்டாங்க, இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்படியாக எல்லா நபிமார்களும் தனக்கு கொடுத்த அந்த துஆ என்னும் கிஃப்டை உலகத்தில் பயன்படுத்தி முடித்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துஆவை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த துஆவை ஹஜ்ரத் ஃபாத்திமா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட ஒரு நேரத்தில் கேட்பார்களாம், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஹசன் உங்களுடைய பிரியத்திற்குரிய பேர குழந்தை ஹசன் விஷம் கொடுத்து கொல்லப்படுவார், ஹுசைன் வெட்டப்பட்டு கொல்லப்படுவார் என்பதாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். அந்த துஆவை பயன்படுத்தி இந்த இரண்டிலிருந்தும் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்களேன், உங்களுக்கு பிரியமான பேர குழந்தை யா ரசூலல்லாஹ், அந்த துஆவை இவர்களுக்கு பயன்படுத்தலாமே என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துஆவை நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்திற்காக வேண்டி நான் வைத்திருக்கிறேன், இந்த உம்மத்திற்காக வேண்டி நான் அந்த துஆவை வைத்திருக்கிறேன். அந்த துஆவை சொல்லி என்னுடைய உம்மத்திடத்தில் நான் கேட்பேன், யா அல்லாஹ், ஒரு நபரும் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது என்பதை நான் கேட்பதற்காக வேண்டி வைத்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்களே. ஆனால் நாம் யோசித்து பார்க்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். முழு உலகத்திற்கும் அல்லாஹ் பெருமானாரை அருட்கொடையாக அனுப்பியிருக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டதினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? அவர்களுடைய சுன்னத்துக்களை நாம் பின்பற்ற வேண்டும், அவர்கள் காட்டி தந்த வழியின்படி நாம் நடக்க வேண்டும். வெறுமனே வாயினால் நான் ரசூலுல்லாஹினுடைய உம்மத், நான் நபியின் மீது அதிகம் பிரியம் வைத்திருக்கிறேன் என்பது சொல்லுவதற்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? நம்முடைய உடல் உறுப்புகளில் பெருமானாரை பற்றிய அடையாளங்கள் வெளிப்படுவதுதான் மிக முக்கியமான அடையாளம். அப்ப அதன் அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை அடிபட பிசகாமல் பின்பற்றக்கூடிய பாக்கியம்.